இப்ப சொல்லுங்க எல்லாரும் வாயை முடி சும்மா சும்மா போகும் தான் எல்லாரும் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க மதுரைக்கு மட்டும் மட்டும்தான் ஏத்துவோம் அதுவும் கவர்மெண்ட் வண்டி நம்பர் பாருங்க நல்லா நம்பரை என்ன திதி மதுரைக்கு மட்டும் மட்டும்தான் ஏத்துவாங்களாம் அந்த பஸ்ல திருப்பத்தூர் போறவங்கள டிக்கெட் எப்படின்னா சும்மா போறோம்ல டிக்கெட்டே இல்லாம ஏத்துவாங்க போல

என்ன அப்படி ஏதுங்க எல்லா பஸ்காரங்களும் ஏன் இப்படியே பண்றீங்க எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் யாருமே இங்க கேக்குறது இல்ல ஏன்னா ஏறக்கூடாதாம்ல ஏ வாடி விடுறதே இல்ல என்ன ஆனாலும் சரி என்ன அப்படியா சொன்னீங்க அஞ்சு நிமிஷம் சொன்ன அப்படியா சொன்னீங்க எதுக்கு அஞ்சு நிமிஷம் சொல்லி ஏமா பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்குது எம்டியா கடஞ்சு நான் வரும்போதும் எதுக்கு ஏற கூடாது மதுரை ஆளுங்க மட்டும் தான் என்ன மதுரைக்கு போறவங்க மட்டும் தான் ஏறணும்னா என்னங்கிறேன் அது என்ன மதுரைக்கு போறவங்க மட்டும் ஏறணும் திருப்பத்தூர்ல தான் போறவங்க காசு கொடுத்தாம உங்களுக்கு சும்மா போறமா திருப்பத்தூர் போறவங்க சும்மா போறமா யார் சாகுறா யார் சாகுறா இப்படி போய் போய் எல்லாரும் போய் முட்டிக்கிறீங்க வேகமா போய் இருங்கப்பா பச்சா பிள்ளைய வச்சிருக்கேன் மாசம் எதுவுமே சட்டமா கதவு மூடி நிக்கிறாங்க இப்போ மட்டும் இப்போ சொல்லுங்க என்ன சொன்னீங்கப்பா கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னீங்கப்பா சொல்லுங்க